எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் தான் மலங்குஷா. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது யூஏ தமிழன் பெர்ஃப்யூம் சேனலு. ஸோ இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஆக்சுவலி நான் ஒரு ஷார்ட் போட்டிருந்தேன். நான் அந்த அபுதாபியில் நடந்த பெர்ஃப்யூம் எக்ஸிபிஷனில் நான் ஒரு ப்ரைவேட் கலெக்ஷன் பெர்ஃப்யூம் வாங்கியிருந்தேன். அதை வந்துட்டு அன்பாக்ஸ் பண்ணி நான் ஃபஸ்ட்டு போட்டிருந்தேன். ஸோ இது எந்த அளவுக்கு Long lasting இருக்குது, இதோட ஸ்மெல் எப்படி இருக்குது, அந்த பிளண்ட் நோட் வந்துட்டு இவங்க சொல்கிற மாதிரி ப்ரைவேட் பிளண்ட் கலெக்ஷனுக்கு தகுந்த மாதிரி இருக்குதா அப்படிங்கிறதெல்லாம் நான் செக் பண்ணிட்டு சொல்கிறேன்னா, இப்போ ஆல்மோஸ்ட் 3 டேஸ் பக்கம் ஆகிட்டு நான் யூஸ் பண்ணி. அதே மாதிரி அந்த மேட்ச் பர்ஃப்யூம் இன்ஸ்பயர்ட் பர்ஃப்யூம் பற்றினா நான் ரிவ்யூவும் போட்டிருக்கேன். ஆக்சுவலி நான் ஒரு 5 பாக்ஸ் வாங்கினேன். 5 பாக்ஸுமே நான் அன்பாக்ஸ் பண்ணேன். பட் ஸ்மெல்லு வந்துட்டு அதான் கொஞ்சம் நீங்கள் அடிக்கிறப்ப ஹெவியாக இருக்குது. அது கொஞ்சம் அப்படியே ஒரு 1 hour 2 hours பக்கம் அப்படியே போயிடுது, ஒன்றுமே இல்லை. ஸோ இதை பற்றின ஒரு வீடியோவும் நான் டீட்டெயிலான வீடியோ போட்டிருக்கேன். நம்ம யூஏ தமிழன் பெர்ஃப்யூம் சேனலில் பாருங்கள். அதே மாதிரி இன்ஸ்டாகிராம்லேயும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ இந்த இதுக்கு தான் நான் கூட வந்த ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட கூட சொன்னேன், ஏங்க இந்த பெர்ஃப்யூம் நீங்கள் 6 பெர்ஃப்யூம் வாங்குறீங்க, 5 பெர்ஃப்யூம் 5 25 250 திரம்ஸ்க்கு வாங்குறதுக்கு நீங்கள் ஒரே பெர்ஃப்யூம் வாங்குங்க, அது கொஞ்சம் பிராண்டடாக ஒரு நல்ல பெர்ஃப்யூமாக வாங்குங்க. ஸோ அது வந்துட்டு உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும் அப்படின்னு நான் சொன்னேன். நான் இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த பெர்ஃப்யூம் வந்துட்டு ஆஃபீஸ் போகிற பொண்ணுங்களுக்கு, ஸோ அந்த மாதிரி பெர்ஃப்யூம் விரும்பக்கூடியவங்களுக்கு வந்துட்டு இது ரொம்பவும் பிடிக்கும். ஏன்னா இது வந்துட்டு ஒரு ஸ்வீட் பேஸ்டு, அதே மாதிரி ஃப்ரூட் பேஸ்டு ஒரு பெர்ஃப்யூம் தான். ஃபஸ்ட்டு நீங்கள் இதை அடிக்கிறப்பே பாருங்கள், இதை ஃபஸ்ட்டு நீங்கள் ஸ்ப்ரே பண்ணுறப்பே உங்களுக்கு என்ன மாதிரி ஸ்மெல்லு வருது அப்படின்னு சொன்னாக்க, அந்த பெரிஸ் இருக்குல்ல, செரி, ஸ்ட்ராபெரி, ப்ளூபெர்ரி, ஸோ இந்த மாதிரி, அதே மாதிரி வெண்ணிலா, ஸோ இதோடைய ஸ்மெல்லு தான் வந்துட்டு ஃபஸ்ட்டு உங்களுக்கு வரும். ஃபஸ்ட்டு ஒரு 30 மினிட்ஸ் இல்லை ஒரு 1 hour வரைக்கும் கூட வந்துச்சு. நான் என்னோடய அந்த ஷார்ட் வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன், மணி 11 மணிக்கு நான் வந்துட்டு என் ஷர்ட்டில் அடித்தேன், எவ்வளோ நேரம் நிற்கிதுன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. பட் நான் 11 மணிக்கு அடித்தது கிட்டத்தட்ட நான் அந்த சட்டையை கலட்டுற வரைக்கும், அதாவது நான் தூங்க போகிறதுக்கு 2 மணிக்கு கலட்டினேன், அது வரைக்கும் எனக்கு வந்துக்கிட்டே இருக்குது. என் மூக்குக்கு வந்துட்டு ஃபீல் பண்ண முடியுது, நான் இந்த பெர்ஃப்யூம் அடிச்சிருக்கேன்டா, ஏ இன்னும் இந்த பெர்ஃப்யூம் ஸ்மெல் இருக்கு பாடுறா, ஏ செம்மடா 250 ரூபாய்க்கு இன்னும் இந்த பெர்ஃப்யூம் வாடை அடிச்சிட்டே இருக்கு பாடுறா அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் எனக்கு கொடுத்துட்டே இருந்துச்சு 11 மணிலேருந்து 2 மணி வரைக்கும். ஓகேவா? ஸோ அதுக்கு பிறகு கழட்டி வச்சுட்டு தூங்கிட்டு மறுபடியும் ஒரு என்ன மாதிரி இருக்குது, ஸ்மெல் இருக்கா என்னங்கிறதுக்கு நான் ஒரு 7 மணி போல் மறுபடியும் அந்த சட்டையை போட்டேன். பட் அப்போ எனக்கு அந்த ஸ்மெல் டேரெக்டாக வரல, என்னுடைய நோஸ்க்கு வந்துட்டு டேரெக்டாக வரல. பட் ஆனால் இப்போ கிட்ட வந்து இப்படி நான் மோந்து பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஸ்மெல்லு வந்துட்டு அதோடைய பேஸ் நோட்டோடைய மேஜிக் வந்துட்டு தெரிஞ்சிச்சு. ஆக்சுவலி நீங்கள் இப்போ அடிக்கிறப்ப இந்த பெர்ஃப்யூம் வந்துட்டு செரிஸ் நான் சொன்னேன், ஸ்ட்ராபெரி, ப்ளூபெர்ரி, அதே மாதிரி செரி, ஸோ இந்த வெண்ணிலா, இதோட ஸ்மெல் இருந்தது. அதுக்கு பிறகு ஒரு 1 hour அது பக்கம் இது சேஞ்ச் ஆகும். அதனால தான் இவங்க மென்ஷன் பண்ணியிருக்கிறது ப்ரைவேட் பிளெண்ட் கலெக்ஷன் தான் ஆக்சுவலி இவங்க இதில் மென்ஷனே பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த பிளெண்டிங் இருக்குல்ல, இந்த பிளெண்டிங்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான, நீங்கள் வேறு பெர்ஃப்யூம் அடித்த மாதிரி உங்களுக்கு அந்த ஒரு ஸ்மெல் இருக்கும். ஸோ அந்த ஸ்மெல் என்னன்னாக்கா வயலட், வெண்ணிலா, அந்த காஷ்மீரி வுட் அப்படின்னு சொல்லிட்டு.
ஸோ இந்த மூணுத்தோடைய ஸ்மெல்லு உங்களுக்கு அந்த பிளெண்டிங்கில் வந்துட்டு சேஞ்ச் ஆகுறது நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க, வேறு மாதிரி இருக்கும் அதோடைய ஒரு ஸ்மெல், ஓகேவா? ஸோ அதுக்கு பிறகு தான் நான் லாஸ்ட்டாக இந்த சட்டையை கலட்டுற வரைக்குமே, அதாவது துவைக்கிற வரைக்குமே எந்த மாதிரி ஸ்மெல் இருந்துச்சுனாக்கா இந்த மஸ்க்கு, ஆம்பர், பச்சோலி. ஸோ இதுதான் இதோட பேஸ் நோட்டு. இந்த ஆம்பர், மஸ்க்கு, பச்சோலியோடைய பிளெண்டிங்குமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இப்போ நான் அடிச்சிருக்கேன் ரூமில், இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அடித்தேன் பாருங்கள், ரெண்டே ரெண்டு ஸ்ப்ரே தான் பண்ணேன். இப்போ என் ரூம் ஃபுல்லாகவே வந்துட்டு அந்த ஸ்மெல் இருக்குது. என்னால் உண்மையிலே ஃபீல் பண்ண முடியுது. இவன் எனக்கு ப்ரொமோஷன்லாம் கொடுக்கல, என் சொந்த காசை போட்டு தான் வாங்கிட்டு வந்தேன். பட் நிறைய பேர், ஏன்னா நான் கிட்டத்தட்ட இங்கிலீஷ்காரன் வீடியோ, அரபி வீடியோ, அந்த வீடியோ, இந்த வீடியோன்னு பார்த்து அவனுங்க சொல்கிறத புரிஞ்சுக்கிட்டு நான் வாங்குவேன். ஏன்னா எனக்கு பெர்ஃப்யூம் பிடிக்கும். பட் நம்ம வாங்குகிற பெர்ஃப்யூம் ஒர்த்தாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி நிறையா நான் தேடுவேன். ஸோ என்ன மாதிரி பெர்ஃப்யூம் பிடிச்சவங்க இருப்பாங்க, பட் அவங்களுக்கு சரியாக தெரியாது என்ன வாங்குறது. ஸோ அந்த மாதிரி உள்ளவங்க நீங்கள் ட்ரை பண்ணணும் அப்படின்னு சொன்னாக்க கண்டிப்பாக இந்த ஜீசாரோடைய Maria அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெர்ஃப்யூம் இது நீங்கள் ட்ரை பண்ணலாம். பட் இப்போ அது கிட்டத்தட்ட 480 போட்டிருக்கு. ஏன்னா வெறும் 230 ரூபாய்க்கு தாங்க இதை வாங்கினேன். ஸோ ஒரு ஆஃபர் கிடச்சிச்சின்னா ட்ரை பண்ணுங்கள். அதே மாதிரி இவங்க கம்பெனிலே இன்னொன்று அன்டலோப்னு சொல்லிட்டு ஒன்று வாங்கினேன். ஸோ அந்த அன்டலோப் இன்னும் நான் அன்பாக்ஸ் பண்ணலை. மேபி இப்போ நான் அதை அன்பாக்ஸ் அடுத்த வீடியோவில் அதை அன்பாக்ஸ் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு இம்ப்ரெஷன் பார்ப்போம். ஸோ அடுத்து ஒரு 3 டேஸ் கழித்து அதோடைய ஃபுல் டீட்டெயில் ரிவ்யூ பார்ப்போம். பட் அது கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ், கிட்டத்தட்ட அது 500 dirhams.
வரும்.
Anyway, thanks for வாட்சிங். Bye bye.